வணக்கம் நண்பர்களே, நத்தார் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. வார இறுதி விடுமுறை நாள் ஒன்றில் உங்களை சந்திக்கிறேன். நாளைய தினம் புதிய வாரம் ஒன்று, நத்தார் வாரம். நிறைய பேருக்கு லாங் வீக்கெண்ட் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. பல பேர் வெளியூர் போகலையா, எந்த ஊருக்கு இன்று பயணம் என்று சொல்லி, இந்த முறை பயணம் என்று சொல்லி பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கடந்த காலங்களில் நத்தார் காலம் அநேகமாக கொழும்பை விட்டு வெளியே தந்தது. போன முறை நத்தார் மட்டும் எங்களுக்கு கொழும்பிலே இருந்தது. இம்முறையும் வெளியூர் செல்வதற்கு திட்டம் இருக்கிறது. அவ்வாறு வெளியூர் செல்லும் போது உங்களில் ஒரு சிலரை அங்கே சந்திக்கலாம் என்ற ஒரு எண்ணமும் இருக்கிறது. நான் முன்பு ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்திருந்ததை போல இந்த நண்பர்களை சந்திக்கும் போது ஒரு சின்ன மீட்டப் போட்டு போட்டுக் கொள்ளலாம். இம்முறை அவ்வாறான இடம் ஒன்றுக்கு தான் போவதாக எண்ணம். எனவே அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கிடையில் இன்றைய நாளில் முக்கியமான விளையாட்டு செய்திகளை பற்றி கொண்டு வரும். நேற்று ஒரு செய்தி ஒன்றை ஆரம்பித்து விட்டு முழுமையாக சொல்லவில்லை என்று சொல்லி எனக்கு ஒரு குறை இருந்தது. எனவே அதை இன்றைய நாளில் முதலில் சொல்லிவிட்டு அடுத்தடுத்த விடயங்களுக்கு போகலாம் என்று நினைக்கிறேன். இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான அண்மைக்கால ஐசிசி டிராபிகளில், ஐசிசி போட்டிகளில் இந்த இரண்டு அணிகளும் மோதுகின்ற போட்டிகள், அது இளையோர் அணியாக இருக்கலாம், மூத்தவர் அணியாக இருக்கலாம், இல்லாவிட்டால் பெண்கள் அணியாக இருக்கலாம். இந்த போட்டிகளை திட்டமிட்டே ஐசிசி வைக்கிறதோ, ஐசிசி அதற்கேற்றது போல ஏற்பாடுகளை செய்து வருகிறதோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் இருக்கிறது. அது எங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கின்ற ஒரு விடயம். இந்திய ரசிகர்களுக்கும் இருக்கிறது, பாகிஸ்தான் ரசிகர்களுக்கும் இருக்கிறது. இம்முறையும் சாம்பியன்ஸ் டிராபியில் இந்த இரண்டு அணிகளும் ஒரே பிரிவிலே உள்ளடக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இத்தனைக்கும் இந்தியா பாகிஸ்தானுக்கு போய் விளையாடாது என்று அறிவித்து விட்டது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெறுகின்ற மைதானம் பற்றியும் இந்த நாளில் ஐசிசி உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் இரண்டாம் சுற்றிலே இல்லாவிட்டால் அரையிறுதி இறுதியிலே இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொள்கின்ற சந்தர்ப்பம் இல்லை என்று கருதி ஐசிசி முதலிலேயே இவர்களை தற்செயலாக வராமல் போனால் ஐசிசி முதல் சுற்றிலே இவர்களை ஆடவிடுகிறதோ என்ற கேள்வி எழுகிறது. ஐசிசி அறிவித்திருக்கின்ற சாம்பியன்ஸ் டிராபி போட்டி அட்டவணை அட்டவணையோடு இந்த பிரிவுகள் ரீதியான விடயங்கள் இருக்கின்ற கேள்விகள் ஆகியவற்றை பார்க்கலாம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம், நாளைய தினம் இடம்பெறுகின்ற ஒரு தீர்க்கமான போட்டி மகளிர் உலக கிண்ண போட்டிகளில் இலங்கை அணி ஆடுமா இல்லையா என்ற கேள்வியை தருவதாக அமைந்திருக்கிறது. இலங்கை அணி ஓரளவு ஆரோக்கியமான நிலையில் இப்பொழுது தரப்படத்தில் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. இந்த மகளிர் உலக கிண்ணத்துக்கான தெரிவு புள்ளி பட்டியலில் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. ஆனால் நாளைய தினம் இடம்பெறுகின்ற போட்டி தான் இலங்கை உள்ளே செல்லுமா இல்லாவிட்டால் இன்னும் ஒரு அணி போகுமா அந்த விடயத்தை கொண்டு வர போகிறேன். அந்த புள்ளி பட்டியல் மற்றும் இதர எந்த அணிகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது போன்ற விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறது இந்த நாளில் இந்த நேரலை மூலமாக. பாகிஸ்தான் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் ஒரு புதிய ஹீரோவை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்று நாங்கள் தயக்கம் இல்லாமல் சொல்லலாம். அண்மை காலமாக தொடர்ச்சியாக பாகிஸ்தான் அணிக்கு துடுப்பாட்டம் பந்துவீச்சு இரண்டிலுமே கை கொடுத்து வருகின்ற ஒரு இளையவரான Saim Ayub இன்றைய நாளிலும் கலக்கியிருக்கின்றார். பாகிஸ்தான் நாற்பத்தி ஏழு ஓவர்களில் முன்னூற்றி எட்டு ஓட்டங்களை குவித்திருக்கிறது. பாகிஸ்தானை விட தென்னாப்பிரிக்கா அண்மை காலமாக ஒரு நாள் போட்டிகளில் மிகச்சிறப்பாக ஆடி வருகிறது என்று பல பேர் நினைத்திருக்கின்ற வேளையில் பாகிஸ்தான் இல்லை என்று சொல்லி ஒரு நாள் தொடரையும் தான் கைப்பற்றி இப்போது தென்னாப்பிரிக்காவுக்கு மூன்றாவது போட்டியிலும் வென்று வெள்ளை அடிக்கப் போகிறது போல தெரிகிறது. இதேவேளை இன்னும் சரியாக நான்கு மணத்தியாலங்கள் பதினைந்து நிமிடங்கள் இலங்கையின் முதலாவது அதுபோல ஒற்றை பயிற்சி போட்டி இடம்பெற போறது நியூசிலாந்து லிங்கன் மைதானத்தில் இடம்பெற போற அந்த பயிற்சி போட்டி மூன்று முப்பதுக்கு இடம்பெறும். நேரலை ஒளிபரப்பு எங்கேயும் இருக்காது என்று நான் நம்புகிறேன். எனவே உங்களுக்கான போட்டி முடிந்த பிறகு அந்த ஸ்கோர்களை தரலாம்.
இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கியமான போட்டிகள், இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற போட்டி மற்றும் இதர விடயங்களை பார்க்கலாம். அதுக்கிடையில் இந்திய ரசிகர்களுக்கு நெஞ்சு இப்பொழுது வாய்க்குள்ளே வந்து திக் திக் என்கின்ற நிலைமை ஒன்று இருக்கிறது. ரோஹித் சர்மாவும் ஆகாஷ் தீப்பும் இன்றைய நாளில் இடம்பெற்ற பயிற்சிகளின் போது அவர்களுக்கு அடிபட்டிருக்கிறது, அவர்களுக்கான உபாதை ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இது வருகின்ற இருபத்தாறாம் தேதி இவர்களுக்கான பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் விளையாடக்கூடிய வாய்ப்பை இல்லாமல் ஆக்குமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. அதற்கான பதிலும் இந்திய கிரிக்கெட் அணியிடமிருந்து கிடைத்திருக்கிறது போல தெரிகிறது. அதையும் சொல்கிறேன். இன்னும் எங்களோடு சேர்ந்து டெப் டெப் சென் சேர்ந்திருக்கிறார்கள். டெப் டெப் சென்னை பொறுத்தவரையில் இந்த பண்டிகை காலத்திலே மிக முக்கியமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட அவர்கள் ஒரு சண்டா போல. காரணம் என்னன்னு சொன்னால் ஒரு ஐம்பது டாலர் மேலதிகமாக தருகின்றார்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து நீங்கள் அனுப்பும் போது. நீங்கள் முதல் தடவையாக டெப் டெப் சென்ட் ஆப்பை நீங்கள் பயன்படுத்துவதாக இருந்தால் உங்களுக்காக நீங்கள் லோஷன் டென் என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்தும் போது நீங்கள் அனுப்புகின்ற தொகைக்கு மேலதிகமாக ஐம்பது ஆஸ்திரேலியன் டாலர்களை நீங்கள் இலங்கையிலே உங்கள் உறவுகளுக்கு அனுப்பும் போது இலங்கையிலே அவர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். உதாரணமாக உங்களது மாமனோ மச்சானோ அண்ணாவோ தம்பியோ அக்காவோ அப்பாவோ யார் உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பினாலும் அந்த பணம் இலங்கைக்கு வரும்போது இலங்கையில் உங்கள் உறவுகள் பெற்றுக் கொள்ளும் போது மறக்காம அனுப்புவர் கட்டாயமாக லோஷன் டென் என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்த வேண்டும். அவர் டெப் டெப் சென்ட் ஆப்பை முதல் தடவையாக தன்னுடைய மொபைலில் இன்ஸ்டால் செய்து முதல் தடவையாக அனுப்புவதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் உங்களுக்கு அந்த ஐம்பது ஆஸ்திரேலியன் டாலர் பரிசாக கிடைக்கும். மறந்துடாதீங்க. டெப் டெப் சென்ட் இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள், கனடா, ஐக்கிய அரபு அமீரகம் அதாவது யுஏஇ மற்றும் ஆஸ்திரேலியா இந்த நாடுகள் இருந்தெல்லாம் உங்களுக்கான பணத்தை இலங்கைக்கு கொண்டு வருகிறது. மேலதிக கட்டணம் ஒரு ரூபாய் கூட அறவிடுவதில்லை என்பதுதான் அவர்கள் தருகின்ற ஸ்பெஷல். அதுபோல அனுப்பியவுடன் உங்களுக்கான பணம் கிடைக்கும். இப்போது நண்பர்கள் சில பேர் ஹாய் சொல்லுமாறு சொல்கிறார்கள். மோகன்ராஜ் ஹாய் சொல்லுங்கன்னு சொன்னா சொன்னேன் ஹாய். நிஷாந்த் ரவீந்திரகுமார் மகிழ்ச்சியா இருக்கிறேன் சகோதரன், நல்லா இருக்கிறேன். துஷாந்தன் ஹாய். அதுபோல Saim Ayub பற்றி சொல்லுங்க நிஷாந்த் ரவீந்திரகுமார், அவரை பற்றி தான் இன்றைய நாளில் சொல்ல போறேன். முக்கியமாக பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அகலம் பூம் சந்தோஷமாக வந்திருக்கின்றார். கபி கபி ஹாய் சொல்லுகின்ற கபி கபி இது கேட்கும் போதே அந்த பாட்டு தான் ஞாபகம் வருகிறது. எச் எம் நசீர் அவர் ஹாய் அண்ணா சொன்னார். டாப் ரிவ்யூஸ் வணக்கம் ஏஆர்வி தலைவர். ஆஹா பெரிய விஷயம் தான் அது. கம்பீர் சாப்பிங் இந்தியா, கம்பீர் அணியை இல்லாமல் ஆக்குகிறார் என்று சொல்கிறார். அப்படியா? எனக்கு தெரியவில்லை. எந்த ஒரு பயிற்சி பாடம் அப்படி திட்டப்பட்ட அணிக்குள் வருவது கிடையாது. அவர்களது வியூகங்கள் சில வழிகள் பிழையாக இருக்கலாம். பி எம் இர்ஷாத் பேக் என்று சொல்லியிருக்கிறார். I am back. அது போல முகமது ஜுஸ்லான் சலீம் கான் வணக்கம் தோழரை என்று தமிழகத்திலிருந்து வந்திருக்கிற வில்லேஜ் விஞ்ஞானி வந்திருக்கின்றார். அது போல மிஸ்டர் மேங்கோ வந்திருக்கிறார். வாழ்த்துக்கள் நான் நன்றி சகோதரர் நிஷாந்த் ரவீந்திரகுமார். ஓகே சரி, நாங்கள் இப்பொழுது ஒவ்வொரு விடயங்களாக போறோம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி பற்றி தான் இப்பொழுது இருக்கின்ற பல பேரது கேள்வி. அதுக்கு முதல் பல பேரும் எதிர்பார்க்காத ஒரு விடயத்தை ஆரம்பத்தில் சொல்லிவிட்டு போகிறேனே. குறிப்பாக இப்பொழுது இந்த இலங்கை மகளிர் அணி அண்மை காலமாக முன்னேற்றம் கண்டு வருகிறது, அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் இலங்கை மகளிர் அணியை பொறுத்தவரையில் அடுத்த உலக கிண்ணம் ஆடுவதா இல்லையா என்பது நாளைய தினம் ஆஸ்திரேலியாவின் மகளிர் கையிலே இருக்கிறது. அது எப்படி என்று சொல்லி நீங்கள் கேட்டால், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகளிர் உலக கிண்ண போட்டி அடுத்த முறை இடம்பெற போகுது. இந்த போட்டிகளுக்கான அதாவது ஒரு நாள் ஐம்பது ஓவர்கள் கொண்ட உலக கிண்ண போட்டி, இதிலே நான்கு அணிகள் இப்போது தகுதி பெற்றிருக்கின்றன. ஐந்தாவது அணிக்கு தகுதி பெறக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. குறிப்பாக இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகளிர் உலக கிண்ணத்தை நாங்கள் முதலில் பார்த்தோம்னு சொன்னால், குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதை பற்றி முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று யோசித்தேன். பரவாயில்லை, இந்த நாளில் நாளைய தினம் இடம்பெறுகின்ற ஒரு போட்டியை பற்றி சொல்லும் போது இந்த விடயத்தையும் உள்ளடக்கி சொல்வது மிக பொருத்தமானதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலக கிண்ண போட்டிகளில் மொத்தமாக எட்டு அணிகள் விளையாடும்.
இந்த போட்டிகள் இடம்பெற போவது இந்தியாவில். அடுத்த முறை பாகிஸ்தான் மகளிர் அணி தன்னுடைய போட்டிகளை நியூட்ரல் மைதானத்தில் ஆட கேட்கும், அதுக்கான உரிமை இருக்கிறது. இம்முறை இந்தியா பாகிஸ்தானுக்கு செல்லாத காரணத்தால் அந்த உரிமை இப்பொழுது வழங்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இப்பொழுது இந்த அணிகளின் தெரிவுகளை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகளிர் உலக கிண்ண போட்டிகளுக்கான தகுதிகான் சுற்று மூலமாக இரண்டு அணிகள் தெரிவாகும். போட்டியை நடத்துகிற நாடாக இந்தியா ஏற்கனவே தெரிவாகிவிட்டது. இன்னும் இரண்டு நாடுகள் தெரிவாகக்கூடிய, அதாவது மூன்று நாடுகள் இப்பொழுது போட்டிகளின் புள்ளிகளின் அடிப்படையில் பெற்றுக்கொண்ட வெற்றிகளின் அடிப்படையில் தகுதி பெற்றுவிட்டன. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா. வழமையாக பலமான அணியாக இருக்கின்ற நியூசிலாந்து இம்முறை கொஞ்சம் பின்தங்கிவிட்டது. இன்னும் இரண்டு அணிகளுக்கு இதே புள்ளிப்பட்டியல் மூலமாக தெரிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போதைய புள்ளிப்பட்டியல் நிலவரத்தை நாங்கள் இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் ஆஸ்திரேலியா, இந்தியா இரண்டாம் இடத்தில், இங்கிலாந்து மூன்றாம் இடத்தில், தென்னாப்பிரிக்கா நான்காம் இடத்தில் இருக்கிறது. இன்னும் இரண்டு அணிகளுக்கு தகுதி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுல இலங்கை நிச்சயமாக இடம்பெறும் போல தெரிகிறது. நியூசிலாந்துக்கும் அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நாளைய தினம் ஆஸ்திரேலியா மகளிர் அணிக்கும் நியூசிலாந்து மகளிர் அணிக்கும் இடையில் இடம்பெறுகின்ற போட்டியில் ஏற்கனவே ஆஸ்திரேலியா மகளிர் அணி நியூசிலாந்து மகளிர் அணியை சும்மா அப்படியே சாய்த்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாளைய தினம் வென்றால் இலங்கை இலகுவாக தகுதி பெற்றுவிடும். காரணம், புள்ளிகளின் பட்டியலில் ஆஸ்திரேலியாவுக்கு முப்பத்தேழு புள்ளிகள், போட்டியை நடத்துகிற நாடாக தகுதி பெறுகின்ற இந்தியா இருபத்தேழு புள்ளிகள். எனவே அவர்களை தள்ளி வைக்கலாம். மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற இங்கிலாந்து முப்பத்தி ரெண்டு புள்ளிகள், தென்னாப்பிரிக்கா இருபத்தைந்து புள்ளிகள். இலங்கை இம்முறை மிகச்சிறப்பான முறையில் ஆடி இருக்கிறது. இருபத்தி நான்கு போட்டிகளில் ஒன்பது போட்டிகளில் வென்று பதினொன்று போட்டிகள் தோல்வி. ஆனால் இருபத்தி ரெண்டு புள்ளிகளோடு இலங்கை இப்பொழுது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. நியூசிலாந்து ஆறாம் இடத்தில், அவர்களும் இருபத்தி மூணு போட்டிகள், இலங்கையின் இருபத்தி நான்கு போட்டிகள் நிறைவடைந்து விட்டன. அதுதான் முக்கியமானது. எனவே இலங்கைக்கு மேலதிகமான போட்டிகள் கிடையாது. ஆனால் நியூசிலாந்துக்கு நாளைய தினம் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக அவர்களது இறுதிப் போட்டி. அந்த போட்டியில் வென்றால் இலங்கையை தாண்டி நியூசிலாந்து ஐந்தாம் இடத்துக்கு வர நியூசிலாந்து தகுதி வரும். ஆனால் இலங்கைக்கு அப்படியும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னோட சொன்னால், அடுத்து பங்களாதேஷ் மேற்கிந்திய தீவோடு மோதுகின்ற போட்டிகளில் மேற்கிந்திய தீவுகளுக்கு இன்னும் ஐந்து போட்டிகள் இருக்கின்றன. பங்களாதேஷுக்கு இருக்கின்ற மூன்று போட்டிகளில் அவர்கள் அந்த மூன்றிலே இரண்டை வென்றால், மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக மேற்கிந்திய தீவுகளில் வைத்து வென்றால் தான் அவர்கள் உள்ளே வரலாம். மேற்கிந்திய தீவுகளுக்கு இரண்டு போட்டிகள் இந்தியாவிலே வைத்து மூன்று போட்டிகள் பங்களாதேஷோடு பங்களாதேஷுக்கு எதிராக அவர்கள் ஆடப்போவது மேற்கிந்திய தீவுகள். இந்த ஐந்து போட்டிகளில் அவர்கள் நான்கே வெல்ல வேண்டும். எனவே மேற்கிந்திய தீவுகளுக்கும் பங்களாதேஷுக்கும் இலக்கு கொஞ்சம் கடினமானது. இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் ஒப்பீட்டளவில் இலக்கு இலகுவானது என்ற அடிப்படையில் இலங்கையும் நியூசிலாந்தும் தகுதி பெறும். இந்த இரண்டு அணிகள் தற்செயலாக தகுதி பெறாமல் போனால் இப்பொழுது பாகிஸ்தான் அயர்லாந்து வாய்ப்பை இழந்து விட்டன. அந்த அணிகளோடு சேர்ந்து இவர்கள் தகுதி சுற்றிலே ஏனைய சின்ன சின்ன அணிகளோடு ஆடும். அப்படியாக இவர்களுக்கு தகுதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். எனவே இது ஒரு விறுவிறுப்பான தொடராக இருக்கும். நாளைய தினம் இடம்பெற போன்ற ஆஸ்திரேலிய நியூசிலாந்து மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டி இலங்கையை உள்ளே கொண்டு வருவதா இல்லையா என்பதை தீர்மானிப்பதாக இருக்கும். நாங்கள் இனி சாம்பியன்ஸ் டிராபியை பற்றி பார்த்துவிட்டு அடுத்து இப்போது இடம்பெற்று வருகின்ற பாகிஸ்தான் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி, இந்தியாவின் பயிற்சிகள் இன்றைய நாளில் இடம்பெற்றது, சைம் அயூபை பற்றிய விடயம், இப்படி பல்வேறு விடயங்களை பற்றி நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இதுபோல பிக் பாஷ் லீக் போட்டிகளிலும் இப்பொழுது ஆர்வம் தானாக பற்றி கொண்டு வருகிறது. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீர்கள், பிக் பாஷ் லீக் எப்படியானது, எப்படி வித்தியாசமானது என்று கேட்ட விடை நான் ஒரு விடயத்தை மிக தெளிவாக சொன்னேன். பிக் பாஷ் லீக்கை பொறுத்தவரையில் ஏனைய போட்டிகளை விட அது மிக மிக வித்தியாசமானது. காரணம், பிரான்ச்சைசி என்று சொல்லி வேற்று உரிமையாளர்களுக்கு இந்த அணிகள் வழங்கப்படவில்லை. அந்தந்த மாநிலங்களின் கிரிக்கெட் சபைகளை இதை உள்வாங்கி நடத்துகின்றன. எனவே அவர்களுக்கு அடிக்கடி பெயர்களை மாற்ற வேண்டிய தேவை கிடையாது. அப்படியே இருக்கிறது. மெல்பேர்ன், பெர்த், சிட்னி, பிரிஸ்பேன், அதுபோல ஹொபார்ட், அதாவது டாஸ்மேனியா அணி, இந்த அணிகள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து சிட்னி அணியும் இருக்கின்றன. இந்த அணிகள் எல்லாம் ஒன்றாக, அதுபோல அடலைட் அணியும் இருக்கிறது. இந்த அணிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்துதான் இந்த தங்களது பிரான்ச்சைஸ் அணிகளை உருவாக்கி இருக்கின்றன. இப்போது இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை இங்கே உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த முறை சாம்பியன்ஸ் டிராபி இடம்பெற போகின்ற இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி துபாய் மைதானத்தில் இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. அது உறுதிப்படுத்தப்பட்டது. அப்படி இருக்கும்போது சாம்பியன்ஸ் டிராபியில் நேற்றைய நாளில் போட்டி அட்டவணைகளும் அறிவிக்கப்பட்டு எந்தெந்த அணிகள் ஒன்றை ஒன்று சந்திக்க போகின்றன என்ற விடயமும் ஒரு இப்பொழுது உறுதிப்படுத்தப்படுகிறது. பிரிவு ஏயிலே இந்தியா, நியூசிலாந்து, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ். பிரிவு பியிலே ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா. எங்கேயோ பார்த்த பிரிவுகள் போல இருக்கும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட அண்மை காலமாக ஆடிய டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகள் பிரிவுகளை பொறுத்தான் இருக்க போகுது. எனவே ஐசிசி இது திட்டமிட்டு இந்திய பாகிஸ்தான் அணிகளை ஒவ்வொரு முறையும் ஒரே பிரிவிலே கொண்டு வருகிறதா என்ற கேள்வி வருகிறது. இல்லை, இந்த இரண்டு அணிகளை வேறு வேறு பிரிவுகளில் போட்டால் என்ன என்ற கேள்வி வந்தால் அதுக்கான முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், தற்செயலாக இரண்டாம் சுற்றிலே இந்த இரண்டு அணிகளும் சந்திக்காமல் போனால் ஒரு மிகப்பெரிய செலர், பெரிய விற்பனையாக கூடிய போட்டி வந்து இல்லாமல் போகும். எனவேதான் திட்டமிட்டு அவர்கள் கொண்டு வருகிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. அதுபோல அண்மை காலமாக பங்களாதேஷ் அணிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற இந்தியாவும் பங்களாதேஷின் பிரிவிலே உள்ளடக்கி இருக்கிறது. நியூசிலாந்து ஒரு தரமான அணி, அந்த அணியும் இந்தியாவின் பிரிவிலே இருக்கிறது. மறுபக்கம் ஆஷஸ் பரம வைதிகள் ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் ஒரே பிரிவிலே இருக்க, தென்னாப்பிரிக்கா அண்மை காலமாக ஆஸ்திரேலியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் சவால் கொடுக்கின்ற அணி. அதுபோல பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் இந்த அணிகளுக்கெல்லாம் தண்ணி காட்டக்கூடிய அண்மை கால தலை சிறந்த அணியும் இதே பிரிவிலே உள்ளடங்கி இருப்பதை பார்க்கிறோம். அதுபோல கிட்டத்தட்ட போட்டி அட்டவணைகளும் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டதாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே இம்முறை சாம்பியன்ஸ் டிராபி களை கட்டும் இந்த போட்டி அட்டவணையை பற்றிய விடயங்களையும் கிட்டத்தட்ட உள்ளடக்கி இருக்கிறோம் நாங்கள். எந்தெந்த மைதானங்களில் போட்டி இடம்பெறும் என்ற விடயங்களும் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இந்திய அணி ஆடுகின்ற போட்டிகள் இந்தியாவில் இடம்பெறாது, மன்னிக்கவும் பாகிஸ்தானில் இடம்பெறாது என்பது உறுதிப்படுத்தப்பட இந்திய பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்ற போட்டி துபாயில் இடம்பெறும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இது நிச்சயமாக பாகிஸ்தானில் இல்லை. எனவே அந்த போட்டி பிப்ரவரி இருபதாம் தேதி எங்கே இடம்பெறப் போகிறது என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அதுபோல இந்தியாவுக்கு நியூசிலாந்துக்கும் இடையிலான போட்டி மார்ச் மாதம் இரண்டாம் தேதி இடம்பெறும். தற்செயலாக நீங்கள் துபாய் செல்லக்கூடியவராக இருந்தால், துபாய்க்கு சென்ற போட்டியை பார்ப்பவராக இருந்தால், நீங்கள் உங்களது டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்து கொள்வதாக இருந்தால் வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த போட்டி இடம்பெறும் என்பதை மனதிலே கொள்ளுங்கள். இந்த இரண்டு அணிகளும் மோதுகின்ற போட்டி துபாயிலே நீங்கள் இருபத்தி மூன்றாம் தேதி இருந்தால் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான தரமான போட்டி ஒன்றை பார்த்து ரசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது போட்டி அட்டவணை பற்றி உங்களில் ஒரு சிலர் என்னிடம் கேட்டிருந்தீர்கள். கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட அட்டவணை இது, உறுதியான அட்டவணை என்று சொல்ல முடியாது. ஆனால் வருகின்ற பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கின்ற இந்த தொடர் முதல் போட்டியில் பாகிஸ்தானும் நியூசிலாந்தும் கராச்சியில் சந்தித்துக் கொள்ளும். அதுக்கு பிறகு அடுத்த நாள் பங்களாதேஷும் இந்தியாவும் மோதுகின்ற போட்டி இடம்பெறும். இந்த போட்டி எந்த மைதானத்தில் என்ற கேள்வி முக்கியமானது. அதுபோல கராச்சியில் இடம்பெற போன்ற அடுத்த போட்டி ஆப்கானிஸ்தான் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையில், ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்து மோதுகின்ற போட்டி லாகூர் மைதானத்தில் இடம்பெறும். இதுவும் பகலிரவு போட்டி. எல்லா போட்டிகளும் பிற்பகல் இரண்டு மணிக்கு ஆரம்பிக்கின்ற பகலிரவு போட்டியாக அமையும். இது சாம்பியன்ஸ் டிராபி ஐம்பது ஓவர்கள் கொண்ட போட்டி, இருபது ஓவர்கள் கொண்ட போட்டி கிடையாது. எனவே ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்து மோதுகின்ற போட்டி லாகூர் மைதானத்தில் இடம்பெறும். ஆஸ்திரேலியாவும் தென்னாப்பிரிக்காவும் மோதுகின்ற போட்டி பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ராவல்பிண்டி மைதானத்தில் இடம்பெறும். பாகிஸ்தான் மைதானங்களில் ராவல்பிண்டி மைதானம் ஒரு தனி அழகான மைதானம். அதுபோல லாகூர் எங்களுக்கு மனது மறக்காது, காரணம் இலங்கை உலக கிண்ணம் வென்ற மைதானம் இல்லையா. அதுபோல இந்த இறுதிப் போட்டி இப்போதைக்கு நியூட்ரல் மைதானம் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டாலும் இந்தியா வராவிட்டால் அது பாகிஸ்தானிலேயே நடத்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது லாகூரிலே. இப்போதைக்கு அரையிறுதிப் போட்டிகளும் அவ்வாறு தான் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கின்றன. இறுதிப் போட்டி மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி, அந்த போட்டிக்கு ரிசர்வ் டே மேலதிக நாள் ஒன்று வழங்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே ஐசிசி திட்டமிட்டு தான் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான ஒழுங்குபடுத்தலை செய்கிறதா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்க, இதை இந்திய ரசிகர்கள் அதே போல பாகிஸ்தான் ரசிகர்கள் உண்மையில் விரும்புகின்றார்களா, இல்லாவிட்டால் சாதாரணமாகவே விடுங்கள், நாங்கள் இறுதிப் போட்டியில் விரும்பினால் சந்தித்துக் கொள்கிறோம் என்று சொல்லி அந்த அணிகள் தங்களுக்கு இடையில் தீர்மானம் வந்து வைத்திருக்கிறதோ தெரியவில்லை. ஆனால் இம்முறை அதிகமாக எதிர்பார்க்கப்படுகின்ற போட்டிகளில் ஒன்றாக இந்த போட்டி அமைந்திருப்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக சாம்பியன்ஸ் டிராபி இம்முறை நடக்குமா இல்லையா அந்த கேள்விகளுக்கு மத்தியில் இப்பொழுது நடப்பதாக முடிவெடுக்கப்பட்டது. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகம். எப்படியாவது இந்த போட்டிகளை நடத்துவதற்கு ஐசிசி மிகச் சிறப்பான முறையில் இதை செய்திருக்கிறது என்று சொல்லி அவர்கள் இங்கே கருதுகின்றார்கள். அதை சிறப்பான முறையில் அவர்கள் செய்கின்றார்கள். எனவே அதை சரியான முறையில் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இனி வரும் காலத்தில் இப்படியான சிக்கல் இல்லாமல் இந்த தொடரை நடத்துவதற்கு இரண்டு நாட்டு கிரிக்கெட் சபைகள் மட்டுமல்ல ஐசிசி இதற்கு ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும் என்று இங்கே சொல்லியிருக்கிறார்கள். இன்றைய நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு போட்டி, குறிப்பாக இந்தியாவின் இளைய மகளிர் அணி பங்களாதேஷ் மகளிர் அணி இலகுவாக வென்று சாம்பியன் கிண்ணத்தை வென்றெடுத்த போட்டி. அந்த போட்டியை பார்ப்பதற்கிடையில் இப்பொழுது ஜோஹனஸ்பர்க் போட்டியின் ஆரம்ப கட்ட ஸ்கோர் விவரங்களையும் Saim Ayub பற்றியும் நாங்கள் சொல்லிவிட்டு போகலாம். இன்று இடம்பெற்று வருகின்ற இந்த போட்டி ஜோஹனஸ்பர்க் மைதானத்தில் இடம்பெறுகிறது. அதிகமான ஓட்டங்கள் குவிக்கப்படக்கூடிய மைதானம். அதிலே முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் முன்னூற்றி ஏழு ஓட்டங்களை எடுத்தது. நாணய சுழற்சியில் வென்ற தென்னாப்பிரிக்கா அவர்கள் துரத்தலாம் என்ற எண்ணிக்கை நம்பிக்கையிலும் பாகிஸ்தான் அணியை கட்டுப்படுத்தலாம் என்ற நம்பிக்கையில் தான் கடந்த போட்டியிலும் நாணய சுழற்சியில் வென்ற முதலில் துடுப்படுத்த அனுப்பினார்கள். அதுவும் பிழைத்து போனது. இன்றும் அவ்வாறு தான். இன்று முன்னூற்றி எட்டு ஓட்டங்களை எடுத்தது பாகிஸ்தான் முதலில் ஆடி. இதற்கான அடித்தடத்தை இட்டுக் கொடுத்தவர் Saim Ayub. இன்றும் அப்துல்லா ஷஃபீக் ஓட்டம் எதுவும் பெறாமல் முதல் பந்திலே ஆட்டமிட்டார். ஷஃபீக் அண்மை காலமாக தொடர்ச்சியாக தடமாறி வருகின்றார். குறிப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அவரது தடமாற்றம் தொடங்குகிறது. Saim Ayub தொன்னூற்றி நான்கு பந்துகளில் நூற்றி ஒரு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு நான்கு ஓட்டங்கள், பதிமூன்று ஆறு ஓட்டங்களோடு. அப்துல்லா ஷஃபீக்கின் இப்போதைய ஒரு நாள் போட்டிகளை பொறுத்தவரையில் இருபது போட்டிகளில் அவர் சராசரி முப்பத்தி நான்காக வைத்திருக்கின்றார். ஆறு சத ஆறு அரை சதங்களையும் ஒரு சதத்தையும் எடுத்து மிகச் சிறப்பான முறையில் தான் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவரது அண்மை கால சரக்கர்களை பார்த்தால் ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக ஒன்று, அது ஒரு நாள் போட்டி. பாகிஸ்தான் அணிக்கு எதிராக பாகிஸ்தான் ஜிம்பாப்வேக்கு ஆடிய போட்டிகள் ஆட்டம் எடுக்காமல் முப்பத்தி ரெண்டு, ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக ஐம்பது, அதைத் தொடர்ந்து பாலில் பூஜ்ஜியம், கேப் டவுனில் பூஜ்ஜியம், இந்த ஜோஹனஸ்பர்கில் பூஜ்ஜியம். அடுத்தடுத்து மூன்று முட்டைகளை எடுத்திருக்கின்றார். ஹேட்ரிக் முட்டைகளாக எடுத்திருக்கிறார். அதான் எனக்கு ஞாபகம் இருந்தது, இவர் குறைவான ஓட்டங்களுக்கு ஆட்டம் இழந்து கொண்டு வருகிறார் என்று சொல்லி ஞாபகம் இருந்தது. இந்த மூன்று முட்டைகளை நான் யோசிக்கவில்லை. எனவே அவருக்கான ஆபத்தை தேடிக்கொண்டிருக்கிறார் போல தெரிகிறது.
ஆனால் Saim Ayub பாகிஸ்தானின் அண்மை கால நட்சத்திர வீரர். அவர் பெற்றுக் கொடுத்த இந்த சதத்தோடு பாகிஸ்தான் நல்லதொரு ஆரம்பத்தை எடுத்துக்கொள்ள பாபர் அசாம் ஐம்பத்தி ரெண்டு, முகமது ரிஸ்வான் ஐம்பத்தி மூன்று, இந்த இரண்டு பேரும் தான் கடந்த போட்டியில் பாகிஸ்தான் வெல்ல காரணமாக அமைந்தவர்கள். இது மட்டுமல்லாமல் சல்மான் அகா இந்த முப்பத்தி மூன்று பந்துகளில் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு ஆறு ஓட்டங்கள், மூன்று நான்கு ஓட்டங்கள். கடந்த போட்டியின் கதாநாயகன் கம்ரான் குலாம் என்று முதல் பந்திலே போச்சூனின் பந்து வீச்சில் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தார். இறுதியாக தயாப் தஹீர் இருபத்தி நான்கு பந்துகளில் இருபத்தி எட்டு ஓட்டங்களை எடுக்க முன்னூற்றி எட்டு ஓட்டங்களை எடுத்தது வேகமாக ஆடி. ககிசோ ரபாடா ஐம்பத்தாறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், மார்க்கோ யான்சன் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், ஜோன் ஃபோச்சோயின் ஐம்பத்தாறு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். கோபின் பஸ்டும் என்று ஆடியிருந்தார். ஒன்பது ஓவரில் அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை கொடுத்தார். தென்னாப்பிரிக்கா இப்பொழுது டெம்பா பவுமாவை இழந்திருக்கிறது. சற்று முன்னர் நசீம் ஷாவின் பந்துவீச்சில் Saim Ayub தன் பிடியெடுப்பை செய்து அவரை ஆட்டமிழக்க சேர்க்கின்றார். இந்த Saim Ayub பாகிஸ்தானின் எதிர்கால ஒரு சூப்பர் ஸ்டார். இப்போது பாகிஸ்தானின் அடுத்த தலைமைத்துவத்துக்காக தயார்படுத்தப்பட்டு வருகின்ற சல்மான் அகா மற்றும் இதர வீரர்களோடு இவரை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. இருபத்தி ரெண்டு வயது, ஒரு இடதுகை துடுப்பாட்ட வீரர். நீங்கள் அவரது துடுப்பாட்ட ஆக்ஷனை பார்த்தால் நிச்சயமாக கவர் கவரப்பட்டு போவீர்கள். பாகிஸ்தானின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியிலிருந்து படிப்படியாக குவெட்டா கிளேடியேட்டர்ஸ், பெஷாவர் ஜல்மி போன்ற அணிகளுக்காக ஆடி அண்மையில் கரீபியன் பிரீமியர் லீக்கில் கயானா அமேசான் வாரியர்ஸுக்காக ஆடியவர். பங்களாதேஷ் பிரீமியர் லீகிலும் ஆடியிருக்கிறார். இதுவரைக்கும் அவருடைய பெறுபர்களை பார்த்தால் ஆறு டெஸ்ட் போட்டிகளில் இப்போதைக்கு இருபத்தாறு என்ற சராசரி, அதிலே அவர் முன்னேற இடம் உண்டு. ஆனால் ஒரு நாள் போட்டிகள் எட்டு போட்டிகளில் இப்போதைக்கு அவர் இரண்டு சதங்கள் ஒரு அரை சதத்தோடு சராசரி ஐம்பத்தி ஒன்பதாக கொண்டு வந்திருக்கிறார். அண்மையில் தான் ஆட ஆரம்பித்தவர் தன்னை நிரந்தரமான இடத்தை இப்பொழுது நிரூபித்துக் கொண்டார். டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் தான் தனக்கான இடத்தை உருவாக்கி கொண்டவர். கிட்டத்தட்ட நூற்று முப்பத்தி ஏழு என்ற ஸ்ட்ரைக் ரேட்டிலே இதுவரைக்கும் ஒரு அரை சதம் தான், ஆனால் சராசரி இருபத்தொன்று தசம் ஆறு ஐந்தாக வேகமாக ஓட்டங்களை பெற்று வருகிறார். உள்ளூர் போட்டிகளிலும் லிஸ்டே போட்டிகளில் சராசரி நாற்பத்தி நான்கு தசம் ஒன்பது, அதுபோல முதல் தர போட்டிகளில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாக சராசரியை வைத்திருக்கின்ற ஒருவர். பந்து வீச்சிலும் தன்னால் முடிந்த அளவுக்கு சிறப்பாக பகுதி நேர சுழல் பந்து வீச்சாளராக செயற்பட்டு வருகிறார். பாகிஸ்தான் இவரை சரியான முறையில் உருவாக்கி எடுக்க வேண்டும். எதிர்காலத்துக்கான ஒரு மிகச்சிறந்த வடமாக இவர் தெரிகிறார். பார்ப்போம், இன்றைய போட்டி முடிவடையும் போது உங்களுக்கான ஸ்கோரை கொண்டு வருகிறேன். இந்திய பங்களாதேஷின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டி கோலாலம்பூரில் இன்றைய நாளில் இடம்பெற்றது. டுவெண்டி டுவெண்டி ஆசிய கிண்ண இறுதிப் போட்டியில் இந்திய மகளிர் அணி குறைவான ஓட்டங்கள் பெறப்பட்ட ஒரு போட்டியில் நாற்பத்தொரு ஓட்டங்களால் இன்று வெற்றி கிட்டியது. இந்திய மகளிரின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணி முதலில் துடுப்படுத்தாடி நூற்று பதினேழு ஓட்டங்களை எடுத்தது. கொங்காடி ட்ரிஷா நாற்பத்தி ஏழு பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். வேறு யாரும் இருபது ஓட்டங்களை தாண்டவில்லை. நூற்று பதினோரு ஓட்டங்களை எடுத்தது இந்தியாவின் இளைய மகளிர் அணி. பந்துவீச்சிலே ஃபர்ஜானா ஈஸ்மின் முப்பத்தொரு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள், நிஷிதா அக்தர் நிஷி இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் கலக்கியிருந்தார்கள். பதினெட்டு பங்களாதேஷ் மகளிர் அணி ஆட ஆரம்பித்த வேளையில் தான் ஆடுகளத்தின் தன்மை அவர்களுக்கு புரிந்தது. விக்கெட் காப்பு வீராங்கனையான ஜுவாயிரியா ஃபெர்தோஸ் இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுக்க, ஃபஹோமிதா சோயா பதினெட்டு ஓட்டங்களை எடுக்க, வேறு யாரும் பத்து ஓட்டங்களை கூட தாண்டவில்லை. இறுதியாக பத்தொன்பது ஓவர்களுக்குள் எழுபத்தாறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து தோற்று போனார்கள். இந்திய மகளிர் அணியின் பந்துவீச்சிலே ஆயுஷி சுக்லா பதினேழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், பருணிகா சிசோதியா பன்னிரண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், சோனம் யாதவ் கலக்கியிருந்தார் பதிமூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். அற்புதமான வெற்றி கொண்ட இந்தியாவின் இளைய மகளிர் அணி பெற்றுக்கொண்டு சாம்பியனாகி இருக்கிறது. சோனம் யாதவ் இந்தியாவின் தேசிய அணிக்காகவும் ஆடிய அனுபவம் வாய்ந்த ஒரு இளம் வீராங்கனை என்று நீங்கள் நினைத்தால் இல்லை, அது பூனம் யாதவ். இது சோனம் யாதவ் அண்மை காலமாக ஆடி வருகின்ற பதினேழு வயதான இந்தியாவின் இளைய வீராங்கனை. ஆனால் இந்த வீராங்கனைகள் பல பேர் இந்தியாவின் தேசிய அணிக்குள் இலகுவாக தெரிவு செய்யப்பட்டு போய்விடுவார்கள் என்பது அவர்களது பெறுபேறுகள் மூலமாக தெரிகிறது. இந்தியாவின் மகளிர் அணி இப்பொழுது மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிக்கு எதிராக முதலாவது ஒரு நாள் போட்டியில் சொல்லிக் கொண்டே இருக்கும் போது மிகப்பெரிய வெற்றி கொண்டு இருநூற்று பதினோரு ஓட்டங்களால் அபாரமான வெற்றி வெட்டி கொண்டது. ரேணுகா சிங்கின் ஐந்து விக்கெட்டுகள் அந்த வெற்றிக்கான வழியை பெற்றுக் கொடுத்தன. முன்னதாக இந்திய மகளிர் அணி முதலில் துடுப்படுத்தாடி ஸ்மிருதி மந்தனா தொன்னூற்றோரு ஓட்டங்களை எடுத்திருந்தார். அதுபோல நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை ஹார்தில் டியோல் மற்றும் பிரத்திகா ரவால் நாற்பது ஓட்டங்களை எடுத்து கலக்கலான துடுப்பாட்டம். பிறகு ரேணுகா சிங்கின் பந்து வீச்சு அவர்களுக்கான வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தது. அசத்தலான அபாரமான வெற்றி ஒன்றை பெற்றுக்கொண்டார்கள். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். பிக் பாஷ் லீக்கின் போட்டியை பார்க்கலாம். பிக் பாஷ் லீக் என்று இன்னொரு விறுவிறுப்பான போட்டி. கடைசி பந்திலே வெற்றி தீர்மானிக்கப்பட்ட விறுவிறுப்பான போட்டியாக அமைந்திருந்தது. நேத்தன் மேக்ஸ்வீனி, ஆஸ்திரேலியாவின் தேசிய அணியின் டெஸ்ட் அணியிலிருந்து நீக்கப்பட்ட மேக்ஸ்வீனி மீண்டும் வந்து பிக் பாஷ் லீக் போட்டியில் தான் இந்த பருவகாலத்தில் ஆடிய முதல் போட்டியில் மிகச் சிறப்பாக துடுப்படுத்தாடி எப்படி என்று சொல்லி தேர்வாளர்களை பார்த்து கேட்டிருக்கிறார். ஏன்னா நேற்றைய நாளில் அவருக்கு பதிலாக அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்ட புதிய வீரர் பெரிய அளவில் சோபிக்கவில்லை என்பதை பார்த்தோம். ஆனால் இவர் இந்த நாளில் மிகச்சிறப்பாக தன்னை பிரகாசிக்க செய்து தேர்வாளர்களுக்கு ஒரு சின்ன சங்கடத்தை கொடுத்திருக்கிறார் போல தெரிகிறது. இந்த மிகச்சிறப்பான முறையில் ஆடி அவரது கலக்கலான ஆட்டம். அடிலெய்ட் ஸ்ட்ரைக்கர்ஸ் முதலில் துடுப்படுத்தாடி நூற்றி எழுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தது. ஆறு விக்கெட்டுகளை இழந்து போட்டி இடம்பெற்றது. பிரிஸ்பேனிலே முப்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார் ஒலி போப். ஜேமி ஓவர்டன் ஆட்டம் இழக்காமல் இருபத்தி நான்கு பந்தில் மூன்று ஆறு ஓட்டங்கள், மூன்று நான்கு ஓட்டங்களோடு நாற்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்திருந்தார். அதுபோல ஒலி போப்பின் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை தவிர ஜேம்ஸ் பேஸ்லி இருபத்தி மூன்று ஓட்டங்கள், கிறிஸ்லின் இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். இந்த பிக் பாஷ் லீகில் அதிக அளவான ஓட்டங்களை எடுத்துக்கொண்டவர் கிறிஸ்லின். பந்து வீச்சிலே will Prestwidge இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார், பதினாறு ஓட்டங்களை கொடுத்தார். பிரிஸ்பன் ஹீட் காலின் மன்ரோவின் தலைமையில் பதிலெடுத்து ஆடிய வேளையில் நேத்தன் மேக்ஸ்வீனி எழுபத்தெட்டு ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் நின்று கடைசி வரை நின்று ஆடி போட்டியை வென்று கொடுத்திருந்தார். அவருக்கு துணையாக மேட் ரென்ஷோவின் இருபத்தி ஏழு பந்துகளில் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் அவர் பெற்றுக்கொண்ட வேகமான இந்த பருவகாலத்தின் வேகமான பிக் பாஷ் லீக் சதம் அரைச்சதம் உதவுகிறது. இருபத்தி நான்கு பந்துகளில் அரைச்சதம் எடுத்தார். அவரும் மூன்று ஆறு ஓட்டங்கள் நான்கு நான்கு ஓட்டங்களோடு வேகமாக இந்த ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார் ஹென்றி தோண்டன், லாயிட் போப் இரண்டு விக்கெட்டுகள். இவர்களது பந்து வீச்சிலே சின்ன திருப்பு முனை ஒன்று வரப்போகிறது என்று பார்த்தால் இறுதியாக மிச்சல் ஸ்வெப்சன் அனுபவம் வாய்ந்த வீரர், அவர் கடைசி விக்கெட் கடைசி பந்தில் அவர்தான் சந்தித்திருந்தார். ஒரு ஓட்டம் பெற்றுக்கொண்டால் வெற்றி, அதை இன்ஃபீல்டுக்கு மேலால் தூக்கி எடுத்து ஒரு ஓட்டத்தை எடுத்து வேகமாக ஓடி ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார்கள். இதனால் மேக்ஸ்வீனி தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர். ஒன்று தேர்வாளர்களுக்கு தன்னை அணியை விட்டு தூக்கியதை பற்றி ஒரு சின்ன சிக்கலோட கொடுத்திருந்தார். ஆனால் கான்ஸ்டாஸ் தான் இப்பொழுது அணிக்குள்ளே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வரப்போறார் என்பது உறுதி. பிக் பாஷ் லீக்கின் ஃபார்மையும் நாங்கள் டெஸ்ட் போவையும் ஒப்பிட முடியாத ஒரு பக்கம். அதற்கு இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்தியாவின் பயிற்சி போட்டிகளில் மெல்பர்ன் மைதானத்தில் இந்தியா இப்போதே பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறது. இன்று ரோஹித் சர்மா, ஆகாஷ் தீப் இரண்டு பேருக்குமே இந்த நாளில் பந்துகள் அடிபட்டன. அதிலும் குறிப்பாக ரோஹித் சர்மாவுக்கு அவரது முழங்காலிலே, குறிப்பாக ஒரு புல் ஷாட் ஒன்றை ஆடுகின்ற வேளையில் முழங்காலிலே பந்து பட்டு கடுமையான வலி ஏற்பட்டது. உடனடியாக அணி மருத்துவர் வந்து அவரை பார்க்க வேண்டிய தேவை இருந்தது. ஆனால் பார்த்தால் அந்த மாலை வேளைக்குள் அது ஓகே ஆக மாறி தெரிகிறது. பெரிதாக வீக்கமும் இல்லை, ஸ்கேனிங் செய்ய வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லி சொல்கிறார்கள். அதுபோல துடுப்பாட்ட வீரர் துடுப்பாட்டம் ஆடிய வேளையில் ஆகாஷ் தீப் ஒரு பந்து வீச்சாளர், அவர் துடுப்பாட்ட பயிற்சிகளை எடுத்துக்கொண்ட வேளையில் அவருக்கும் பந்து பட்டது. ஆனால் கைகளிலே பந்து பட்டதன் காரணமாக பெரிய அளவில் காயங்கள் கூட இல்லை என்று சொல்லி சொல்லப்பட்டது. அதே வேளையிலே அதிகமாக இன்று துடுப்படுத்தாட கே எல் ராகுல், ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சுப்மன் கில் ஆகியோர் பக்கத்திலே இருந்து புதிய பந்துகள் இந்த நாளில் வலைப்பயிற்சிகளில் எடுத்துக்கொண்டதாக தெரிகிறது. ரோஹித் சர்மா தொடர்ந்து மத்திய வரிசையிலே ஆடுவதுதான் சரி என்று சொல்லி அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக இங்கே தெரிகிறது.
எனவே இந்த இடத்துல இப்பொழுது ரவீந்திர ஜடேஜா குறிப்பாக இப்போது இந்த தொடர் ஆரம்பித்து இந்த போட்டி நான்காவது போட்டி வரும்போது எக்கச்சக்கமான சர்ச்சைகளோடு தான் வந்திருக்கிறது. விராட் கோலிக்கு அவருடைய பிள்ளையை படம் எடுத்தது தவறு என்ற ஆஸ்திரேலிய ஊடகங்களோட ஒரு சின்ன சண்டை. ரவீந்திர ஜடேஜா ஹிந்தி மொழியிலே பேசவில்லை, மன்னிக்கவும் ஆங்கிலத்திலே பேசவில்லை, ஹிந்தியிலே பேசினார் என்ற ஆஸ்திரேலிய ஊடகங்கள் ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த சர்ச்சைகளோடு தான் இந்த மெல்பர்ன் டெஸ்ட் போட்டி ஆரம்பிக்கப்படுது. ஆனால் மெல்பர்ன் தான் இந்தியாவுக்கு ராசியான மைதானம். நான் போட்டி ஆரம்பிப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முதல், இல்லாவிட்டால் போட்டி இருபத்தி ஆறாம் தேதி என்றால் இருபத்தி ஐந்தாம் தேதி நத்தார் என்று உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு ஒரு பிரிவியூ மாதிரி முன்னோட்டம் மாதிரி போகலாம். மெல்பர்ன் மைதானத்தில் தான் இந்தியா அதிகமான டெஸ்ட் வெற்றிகளை ஆஸ்திரேலியாவில் வைத்து பெறுகிறது, நான்கு வெற்றிகளை பெற்றுகிறது. எனவே அவர்களுக்கு ராசியான மைதானம். சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு வழமையாக சாதகத்தன்மையாக இருக்கும். ஆனால் இம்முறை அவ்வாறு சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அதிக சாதகத்தன்மையை தராது இந்த ஆடுகளம் என்று சொல்லி கருதப்படுகிறது. எனவே வேக பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக தான் ஆடுகளம் இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகின்ற வேளையில் இந்தியா எவ்வாறான வியூகம் என்று எடுத்துக்கொள்ள போகிறது? ஆகாஷ் தீபம் தொடர்ந்து ஆடப்பட போகிறாரா, இல்லாவிட்டால் மேலதிக சுழல் பந்து வீச்சாளரை கொண்டு வருவார்கள்? அஸ்வினி ஓய்வுக்கு பிறகு ஆடப் போகிறார்கள். இந்த வேளையில் பார்த்து இன்னும் ஒரு சுழல் பந்து வீச்சாளர்களை இவர்கள் மேலதிகமாக எடுத்தால் அது நிச்சயமாக இந்தியாவின் மீது கடுமையான விமர்சனங்களை கொண்டு வரும் என்று சொல்லப்படுகிறது. பார்ப்போம் இந்தியா எப்படியான அணித்தெரிவு ஒன்றை மேற்கொள்ள போகிறது. அஸ்வின் வெளியே இருந்து சிரித்துக் கொண்டிருப்பாரா, அஸ்வினின் தந்தையார் ஒரு பக்கம் சிரிப்பாரா என்ற கேள்விகள் எல்லாம் பெரிய பெரிய கேள்விகளாக இங்கே இருக்கின்றன. அவற்றை பொறுத்திருந்து பார்ப்போம் நாங்கள். இதேவேளை இந்திய நாடை பொறுத்தவரையில் முக்கியமான சர்வதேச செய்திகள் மற்றும் கிரிக்கெட் செய்திகள் ஆகியவற்றை உங்களுக்கு கொண்டு வந்துவிட்டு, அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இப்பொழுது கான்ஸ்டாஸ் புதிய அறிமுக வீரர், அவர் சொல்கின்றார் தனக்கு பும்ராவை பற்றி, பும்ராவின் பந்தை சந்திப்பு சந்திக்க போவது பற்றியெல்லாம் தனக்கு பெரிய பொருட்டே கிடையாது, தான் மிக இலகுவாக இருக்கிறேன், இந்த போட்டி பற்றி தான் பெரிய அளவில் பொருட்படுத்தவில்லை, தனக்கு அறிமுகம் கிடைத்தாலும் ஒன்றுதான், கிடைக்காவிட்டாலும் தான் அதை பற்றி பொருட்படுத்த போவதில்லை, கிடைத்தால் தான் எந்த விதமான பதற்றம் இல்லாமல் தன்னுடைய முதலாவது பந்தை சந்தித்து எவ்வளவு நேரம் ஆடுகளத்தில் இருந்து ஓட்டங்களை பெற முடியுமோ அதுவரை தான் முயன்று பார்க்க போகிறேன் என்று சொல்லி சொல்கிறார். சரி, நல்ல விடயம். எனவே அந்த அழுத்தம் இல்லாத தன்மை தான் மிக முக்கியமானது என்று Saim Ayub ஆடியதை போல. இதேவேளையிலே இங்கிலாந்து தன்னுடைய இந்திய தொடருக்கான ஒரு நாள் குழாமையும் சாம்பியன்ஸ் டிராபிக்கான ஒரு நாள் குழாமையும் அறிவித்திருக்கிறது. இவ்வளவு முன்கூட்டியான்னு கேட்டால் வருகின்ற பிப்ரவரி மாதம் தான். எனவே இப்போதே தயாராகட்டும் என்று சொல்லி அவர்கள் இதை முடிவெடுத்திருக்கின்றார்கள். இந்தியாவுக்கு எதிராக ஒரு நாள் சர்வதேச போட்டிக்கும் அதுபோல சாம்பியன்ஸ் டிராபிக்குமான தங்களுடைய குழாமையும் அறிவித்து டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடருக்கான குழாமையும் அறிவித்திருக்கிறார்கள். இதிலே மீண்டும் ஜோ ரூட்டை இந்திய இங்கிலாந்து அணி அழைத்திருக்கிறது. பாகிஸ்தானில் இந்த தொடர் இடம்பெறுவதாலும் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற சுழல் பந்துவீச்சு அணிகளை ஆசிய ஆடுகளங்களில் சந்திக்க இருப்பதாலும் ஜோ ரூட்டை கொண்டு வருவது மிக முக்கியமானது என்று இங்கிலாந்து நிர்வாகம் கருதி இருக்கிறது. ஜாஸ் பட்லரின் தலைமையில் அறிவிக்கப்படுகின்ற அணியில் Jos Buttler, Jofra Archer, Gus Atkinson, Jacob Bethell, Harry Brook, Brydon Carse, Ben Duckett, Jamie Overton, Jamie Smith, Liam Livingstone, Adil Rashid, Joe Root, Saqib Mahmood, Phil Salt, Mark Wood. உங்களுக்கு தெரியும் இங்கிலாந்தின் தற்போதைய டெஸ்ட் தலைவரான பென் ஸ்டோக்ஸ் ஓய்வு பெற்று விட்டார் வெள்ளை பந்து போட்டிகளிலிருந்து. இதன் காரணமாக அவர் அணியிலே இடம்பெறவில்லை. அதுபோல இங்கிலாந்து தங்களுடைய டுவெண்டி டுவெண்டி சர்வதேச குழாமுக்கு மீண்டும் பட்லர் தலைவராக Rehan Ahmed, Jofra Archer, Gus Atkinson, Jacob Bethell, Harry Brook, Brydon Carse, Ben Duckett, Jamie Overton, Jamie Smith, Liam Livingstone, Adil Rashid, Saqib Mahmood, Phil Salt, Mark Wood ஆகியோர் கொண்ட இந்த குழாம் அறிவிக்கப்படுகிறது. எனவே தரமான மிகச்சிறப்பான குழாமாக இங்கே இருக்கிறது. கிறிஸ் வோக்ஸுக்கும் இந்த குழாமில் இடம் வழங்கப்படவில்லை என்று பார்க்கிறோம். இந்த வருடம் இப்பொழுது கழிந்து செல்ல போகிறது. இன்னும் சரியாக ஒன்பது நாட்களில் நாங்கள் இந்த வருடத்துக்கு பாய் பாய் சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்போம். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு காலமாக இருக்க போகிறது. சாம்பியன்ஸ் டிராபி இலங்கை இல்லை, அதுபோல இடம்பெற போகின்ற மகளிர் உலக கிண்ண போட்டியில் இலங்கை ஆடுமா இல்லையா என்ற கேள்வி, இலங்கை வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் ஆடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்படியான பல்வேறு விடயங்கள் இருக்கும் போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தமாக இருபத்தி நான்கு சர்வதேச நட்சத்திரங்கள் தங்களுடைய ஓய்வை அறிவித்திருக்கின்றார்கள் என்று நம்ப முடிகிறதா கிரிக்கெட்டிலிருந்து? அவர்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் A R V Loshan ஸ்போர்ட்ஸின் Facebook பக்கம் பாருங்கள். அங்கே யார் யார் ஓய்வு பெற்றார்கள் என்று முழுமையான விவரங்களாக இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். சரி, இப்போது விடைபெறும் முதல் நண்பர்கள் சிலவரை பார்க்கலாம். ஒரு நாள் அணியை பற்றி கேட்கிறார் ஸ்ரீகாந்த் ராசா தர்மிகன். விரைவாக அணி உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு நான் உங்களுக்கு அதை கொண்டு வருகிறேன். Sri Lanka and West Indies team fans disappointed Nishanth Ravindra ஒன்றும் செய்ய முடியாது. ரசிகர்களுக்கு ஏமாற்றம் தான். ஆனால் அணி ஒழுங்காக ஆடி இருந்தால் தானே உள்ளே தெரிவாக இருக்கிறார். டாப் ரிவ்யூஸ் நூற்றி ஒரு பேர் பார்த்திருக்கின்றார்கள், பதிமூணு லைக்ஸ் இருக்கிறாங்க. இப்போ தொண்ணூற்றி நான்கு பேர் பார்த்து கொண்டிருக்கிறார் சகோதரர், இருபத்தி மூணு பேர் லைக் பண்ணிருக்காங்க. ஓகே தானே? இலங்கை அணி ஆடுகின்ற போட்டிகளின் போது இந்த வியூஸும் கூடும், லைக்ஸும் கூடும். அதுபடி அதை பற்றி என்னுடைய கடமை நான் செய்து கொண்டிருப்பேன். ரசிகர்கள் தங்களுடைய கடமைகளை செய்வார்கள். மனோஜ் ராஜ்மோகன் ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. அப்துல்லா தொடர்ச்சியாக மூன்று முட்டைகளை அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி சுபைர் கான் உண்மைதான், மூன்று முட்டைகள் எடுத்துக்கலாம். தரமான வீரானால் அதுக்கு முதல் சிறப்பாக ஆடினார். எனவே பாகிஸ்தான் இந்த தொடரோடு அவரை ஒரு நாள் போட்டிகளிலிருந்து கழற்றி விட போகிறதா, இல்லாவிட்டால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளிலும் அவர் ஆடக்கூடியவர், அதற்கான வாய்ப்பை கொடுக்குமா? இளம் வீரர் என்ற காரணத்தால் அப்துல்லா ஷபீக்கு இன்னும் ஒரு வாய்ப்பை வழங்கலாம். இல்லாவிட்டால் முதல் தர போட்டிகளில் ஆடி மறுபடியும் அவரை வர சொல்லி ஃபார்முக்கு கொண்டு வரலாம். ஷாம் இட்டாலி வணக்கம். Saim Ayub மூன்றாவது சதம் என்று சொல்கிறார். இரண்டு சதங்களை எடுத்திருந்தால் இன்று பெற்றுக் கொண்டது அவரது மூன்றாவது சதம், அது சரிதான், திருத்தம் தான். Rohit the form bad so injured, அது அது சொல்றார் போலன்னு அக்மார் ஃபாசில் சொல்ற பாருங்க. இந்திய அணியின் காரண காரியங்களை பற்றி அக்மார் ஃபாசிலுக்கு தெரிந்திருக்கிறது, சொல்ல முடியாது. ஆனால் ரோஹித் சர்மா அடுத்த போட்டியில் எப்படியாவது ஆட முயற்சிப்பார். அவரது தலைமையில் ஒரு வெற்றி ஒன்றை பெற்றுக்கொள்ள முயற்சிப்பார். காரணம், முதலாவது போட்டியில் வெல்லப்பட்டது பும்ராவின் தலைமையில் தானே. எனவே தன்னுடைய தலைமையில் ஒரு வெற்றியை பெற்றுக் கொண்டுதான் இந்த பார்டர் கவஸ்கர் டிராஃபியை நிறைவு செய்து கொள்ள பார்ப்பார் என்று நான் நினைக்கிறேன். என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்து கொண்ட நண்பர்களுக்கு நன்றி. நாங்கள் இறுதியாக கால்பந்தாட்ட செய்திகள் இருந்தால் அவற்றையும் ஒரு தடவை பார்த்துவிட்டு செல்ல போகிறேன். இன்றைய நாளில் இடம்பெற்ற இங்கிலீஷ் பிரீமியர் லீகின் கால்பந்தாட்ட போட்டிகளில் செல்சி எவர்டன் அணிகளுக்கு இடையிலான போட்டி கோல்கள் இல்லாமல் சமநிலையில் முடிவடைந்தது. அதே போல தான் ஃபுல்ஹாம் சதம்டன் கோல்கள் இல்லை. வோல்வ்ஸ் மூன்றுக்கு பூஜ்ஜியம் லெய்ஸ்டர் சிட்டியை அவர்களது ஊரிலே வைத்து வென்றது. போர்ன்மவுத் மூன்றுக்கு பூஜ்ஜியம் மான்செஸ்டர் யுனைடெடை மான்செஸ்டர் யுனைடெடின் ஓல்ட் ட்ராஃபர்டில் வைத்து வீழ்த்தியிருக்கிறது. லிவர்பூல் இப்பொழுது டொட்டன்ஹாம் ஹாட்ஸ்பரை முந்திக் கொண்டிருக்கிறது. ஐந்துக்கு இரண்டு கோல் மழை பொழிகின்ற போட்டி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. பார்சிலோனா என்று தோற்று போனது அத்லெட்டிகோ மேட்ரிடம் இரண்டுக்கு ஒன்று என்று. வெலன்சியாவும் டெபோர்டிவோ அலவஸ் மோதிய போட்டி இரண்டுக்கு இரண்டு என்ற சமநிலையில் ரியல் மேட்ரிட் நான்குக்கு இரண்டு என்று செவியாவை வீழ்த்தியிருக்கிறது. அந்த செய்திகளோடு இன்றைய நாளில் நேரலை என்று விசித்துக் கொள்கிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. சந்திப்போம்.